வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது குரூப் ஃபோர் சிலபஸ் படி நம்ம சேனலில் தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ் மட்டும் இல்லை, மேக்ஸுக்கும் சேர்த்து தான். இன்னைக்கு தமிழுக்கான மூணாவது டெஸ்ட், ஓகேங்களா? உறுதி இலவச தமிழ் தேர்வு மூன்று. இதுக்கான கொஸ்டின் பேப்பர் நம்ம Telegram சேனலில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி தேர்வு எழுதிக்கலாம். பிரிண்ட் அவுட் போட்டு கூட எழுதுங்க. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்ததாக முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேர்வு எழுதி ஒரு ஃபீஸ் பே பண்ணி டெஸ்ட் எழுத முடியாத, டெஸ்ட் பேட்ச் சேர முடியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அவங்களுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டில் காசு பே பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட், பெரிய தொகையை பே பண்ணி டெஸ்ட் எழுதாமல் நிறைய பேர் ப்ராக்டிஸ் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக போய் எக்ஸாம் எழுதுறாங்க. அதனால் ஒரு சில மார்க்கில் அவங்களோட போஸ்டிங் போயிடுது, ஓகேங்களா? அதனால் ப்ராக்டிஸ் பண்ணுன்றதுக்காக தான் இந்த தமிழ் தேர்வு. இலவச தேர்வு தான், யார் வேணாலும் எழுதலாம். இதுக்கான பிடிஎஃப் நம்ம Telegram சேனலில் இருக்குது, எழுதுங்க, ஓகேங்களா? தேர்வு எழுதுகிற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, கீ ஆன்சருக்கான வீடியோ ஈவினிங் ஏழு மணிக்கு நம்ம சேனலில் அப்லோட் ஆகும், ஓகேங்களா? நன்றி.